கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாய் தியானித்து வருகிறோம். இன்று கர்த்தருடைய வார்த்தை தியானிப்போம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நித்திய ஜீவன் நமக்குள்ள எப்படி இருக்குது பாருங்க. மெய் தேவனாகிய உம்மை நீர் அனுப்பினவர் யார்? இயேசு கிறிஸ்து. அவரை பற்றி நாம் அறிந்து கொள்வதுதான் நித்திய ஜீவன். அவர் நமக்காக என்ன செய்து முடித்திருக்கிறார் இந்த பூமியிலே? கல்வாரி சிலுவையிலே நமக்காக மரித்து நமக்கு ஏற்படுத்தின மீட்பின் மூலமாக ஏற்படுத்தி வைக்கப்பட்ட அனைத்து ஆசீர்வாதங்களும் நமக்கு வைத்திருக்கிறார். அவர் இப்பொழுது பரலோகத்தில் வீற்றிருக்கிறார். நமக்கு எல்லாம் செய்து முடித்து வைத்திருக்கிறார். அவரை அறிந்து கொள்வது அதுதான் நித்திய ஜீவன் என்று நாம் இதை படித்து அறிந்து கொள்கிறோம். அதனால தான் நாம் ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நாம் தேடுகிற வார்த்தை என்ன? அவர் நித்திய ஜீவனாக இருக்கிறார். எப்படி நாம் அவருடைய வார்த்தையை அறிந்து கொண்டு அவர் நமக்காக செய்து முடித்த அந்த மீட்பு மூலமாக செய்து முடித்த அனைத்தையும் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நாம் அவரை பற்றி நாம் அறியும் பொழுதுதான் நித்திய ஜீவன் கிடைக்கிறது. கர்த்தர் உன்னை தினமும் தேடுகிற தலைப்பில் நாம் அதிகம் தியானிக்கிற இதுதான். அவரை நாம் அறிந்து கொள்ளும்போது நித்திய ஜீவன் கிடைக்கிறது. புதிதாக வருகிறவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்காங்க. இந்த மாதிரி அதிகாலையிலே வார்த்தைகளை கேளுங்கள். அவர் நித்திய ஜீவன் எப்படி இருக்கிறார்? அவரை அறிந்து கொள்வது மூலமாக இருக்கிறார். ஆகையால் நித்திய ஜீவன் தருகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.